SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு கிர் கிராஸ் கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாட்டோட டீட்டெயில் முழுவதுமாக பாருங்கள். பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த அழகிய கிர் கிராஸ் கன்று மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. மாடு கன்று இனி இன்றோடு ஒரு 17 நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாங்க. கரெக்டாக பார்த்தோம்னா டிசம்பர் 21ஆம் தேதி மாடு வந்து கன்று ஈன்றுச்சுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா இது அழகிய ஒரு பாவ்நகர் லைனேஜில் ஒரு அழகிய கிர் கிடாரி கன்று ஈன்றுக்குங்க. இதோட அதாவது இது கூட வந்து காளை வந்து இனச்சேர்க்கை பண்ணியிருக்கேங்க. அந்த காளை மாதிரியே இந்த மாடு வந்து இருக்குங்க. அந்த காளை வீடியோவும் இணைக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதான் அந்த காளை. இந்த காளை மாதிரியே அது வந்து ஒரு கிடாரி கன்றுன்னு இருக்குது. அதாவது தந்தை மாதிரியே இருக்குங்க. ஸோ இது வந்து ஒரிஜினல் லைனேஜ், அதாவது பாவ்நகர் பிளட் லைன் காளைங்க. இது வந்து பண்ணையிலே இவங்க வச்சுருக்காங்க. ஸோ இவங்க பண்ணையில் இருக்கக்கூடிய மாடுகளுக்கு வந்து காளை மூலயமா இனச்சேர்க்கை பண்ணி தான் ப்ரீட் பண்ணுறோம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரிஜினல் பாவ்நகர் காளை மூலயமா இனச்சேர்க்கை பண்ண ஒரு அழகிய ஒரு கிடாரி கன்று வந்து ஈன்றிருக்கு. ஒரு 21ஆம் தேதி கன்றுன்ற மாடு, அதாவது டிசம்பர் 21ஆம் தேதி கன்றுன்ற மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 10 லிட்டர் கறவை தந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு 11 லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை எடுத்துக்கலாம், கேரண்டியோடு கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட குணத்தை வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். மேபி ஒரு புது நபரை பார்த்தா மாடு வந்து பயப்படுறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் ஸோ ஒரு 2-3 நாள் பக்குவம் பண்ணால் பழகிடும். ஆனால் இவர்கிட்ட பாருங்கள் மாடு எந்த அளவுக்கு சாதுவாக இருக்குது அப்படின்றத, நல்ல குணமான மாடு, அதுக்கும் கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு எதுவாக இருந்தாலும் நம்ம பக்குவம் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. இன்னும் தீவன முறையெல்லாம் இன்னும் நல்லா சிறப்பாக கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் கூட கூடுதல் கறவை எடுத்துக்கலாம், நல்ல ஃபேட்டாக சினப் எடுத்துக்கலான்றாங்க. மாட்டோட பாலை டெஸ்ட்டுக்கு கொடுத்து A2 மில்க்குக்கு வேணும்னாலும் மேபி பயன்படுத்திக்கலாம். டெஸ்ட்டு ஓகேனா இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது 6 பல் பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து மாடு 6 பல் பட்டிருக்கு. சுமார் ஒரு 17 நாட்களான கிடாரி கன்றோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா தஞ்சாவூர் மாவட்டம் அடுத்த குளிச்சப்பட்டு அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. ஒரு நாளைக்கு 11 லிட்டர் கறவை திறனோட மாட்டை கொடுக்கலாம். இன்னும் கூடுதலான தீவனம் கொடுத்தா 1 லிட்டர் சேர்த்து கூட கறக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நல்ல ஒரு கிராஸ் மாடாக அமைஞ்சிருக்கு. ஒரு நாட்டு மாடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை தாராளமாக பக்குவம் பண்ணி வளர்த்துக்கலாம். ஏன்னா அது ஆல்மோஸ்ட் அந்த கன்றுக்குட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரிஜினல் கிர் மாதிரியே வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டுக்காரர். ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 60,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நன்றி.